Hi, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் யசோஜனா. Welcome back to my channel. இன்றைக்கு குயிக் அண்ட் ஈஸியாக டெசிகேட்டட் கோகோனட்டில், அதாவது காஞ்ச தேங்காய் புல் எப்படி அரைச்ச சம்பல் செய்கிறதுன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பார்க்குற மாதிரி ஒரு கப் காஞ்ச தேங்காய் பூ, அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம், சம்பலுக்கு தேவையான சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன் இந்த அளவுக்கு. அதுக்கு பிறகு இது தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். 7-8 செத்தல் மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதை ரெண்டாக்கி வச்சிருக்கிறேன். ஒரு பல்லு பூண்டு, கருவேப்பமில்லை தாளிக்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சின்ன சீரகம் எடுத்துருக்கிறேன். கரண்டி அளவு இல்லாமல் ஒரு சின்ன ஒரு கையில் ஒரு பிஞ்சளவுக்கு சின்ன சீரகம் எடுத்துருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம் கடுகு எடுத்திருக்கிறேன். இதுதான் வந்து டெசிகேட்டட் கோகோனட். இது வந்து ஊரில் துருவின தேங்காயை வெயிலில் காய வச்சுட்டு அதை பேக் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும். இது வந்து எனக்கு நிறைய உபயோகமாக இருக்குது. அப்போ அதான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தெரியாட்டி இதை இங்கே பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு அவசரத்துக்கு உங்கள்ட்ட ஃப்ரெஷ் தேங்காய் இல்லாட்டி இது கூட பயன்படுது நிறைய. இப்போ இந்த தேங்காய் பூக்குள்ளே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பச்சை தண்ணி விட்டுக்கொள்கிறேன். அது இந்த தேங்காய் பூக்கு மேலேயும் தண்ணி நிற்கக்கூடாது, தேங்காய் பூக்கு கீழேயும் தண்ணி நிற்காமல் நிறைய தண்ணி விடாமல் இந்த தேங்காயை வந்து ஈரமாக்குற மாதிரி இருந்தாலே காணும். அதாவது இந்த நனைகிற மாதிரி இருந்தாலே காணும். நிறைய நீங்கள் விட்டீங்கன்னா எல்லாமே பிழைச்சிடும். நனைகிற மாதிரி இந்த தேங்காய் தண்ணியை விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுக்கொள்ளுங்க. இப்போ சம்பலுக்கு தேவையான தாளிகளை முதல் தாளித்து வச்சு விடுவோம். அதுக்கு வழக்கம் போலவே சட்டி சூடு ஏறினது பிறகு எண்ணெய் விட்டு கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் கடுகு வந்து தாராளமாகவே போட்டுக்கொள்கிறேன். கடுகு வந்து எவ்வளோமே நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் அது இந்த முதல் வெடிக்க வைக்கணும். கடுகு வெடிக்காட்டி தான் உடம்புக்கு கெடுதல் விளைவிக்கும். ஸோ நாங்கள் முதல் கடுகு வெடிக்க வச்சு தான் எப்போவுமே நாங்கள் சமைக்கணும்.
இப்போ தாளிகள் எடுத்து வச்சதுக்கு பிறகு அதே சட்டியிலேயே ஒரு கொஞ்சம் எண்ணெய் காணாட்டி தான், ஏற்கனவே எண்ணெய் இருந்தால் விட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் காணாட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த எடுத்து வச்சு 7 அல்லது 8 செத்தல் மிளகாயையும் கொஞ்சம் வறுத்து எடுத்து கொள்ளுங்க. கருகாமல் பார்த்து கொள்ளுங்க. கொஞ்சம் கலர் மாறினாலே காணும், டக்குன்னு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் சம்பல் செய்ய தொடங்கலாம். இப்போ வந்து இந்த வறுத்து வச்ச எண்ணெயில் வறுத்த இந்த செத்தல் மிளகாயை போட்டுட்டு தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்ச இந்த காஞ்ச தேங்காய் பூவையும் அதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு எடுத்து வச்ச ஒவ்வொரு ஒரு பொருளாக எல்லாத்தையும் அதுக்குள்ளே சேர்த்து கொள்ளுங்க. இப்போ தேங்காய் பூ வந்து தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சதால் நீங்கள் தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. தண்ணி நீங்கள் நிறைய விட்டீங்கன்னா அப்புறம் சட்னியாக போயிடும், சம்பல் மாதிரி இருக்காது. அப்போ தண்ணி விடாமல் தான் இதில் வந்து நாங்கள் அரைக்க போகிறோம். நீங்கள் வந்து கிரைண்டரில் வந்து பல்ஸ் பண்ணி செய்து கொள்ளலாம், இல்லாட்டி ஒரு 2 சுற்று அப்படி ஒரு 3 சுற்று அப்படி தான் செய்கிறது. நான் முதல் புளி காட்ட மறந்துட்டேன், நீங்கள் இந்த புளியையும் சேர்த்துக்கொள்ளுங்க. கரைச்சி வச்சு கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்துக்கொள்ளுங்க. பச்சை சம்பல்னா தேசி புளி விட்டுக்கொள்ளலாம். இதுக்கு வந்து சிவத்த சம்பலுக்கு புளி பழப்புளி டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மறக்காமல் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு பல்ஸ் பண்ணி அரைச்சுன்னா நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு தரம் செய்யும் பொழுது இந்த மாதிரி இருக்கும். சில நேரம் செத்தல் மிளகாய் எல்லாம் சேராமல் ஒன்றோடு ஒன்று சேராமல் அரைவிடாமல் இருக்கும். அப்போ இறக்கி ஒரு மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. ஒரு 3-4 சுற்று சுற்றுனதுக்கு பிறகு இந்த மாதிரி வந்துடும், சம்பல் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த தாளியலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ தாளியலுக்கு போட வேண்டிய அவசியம் கட்டாயம் வேண்டி இல்லை, ஆனால் தாளியல் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான், நல்ல டேஸ்டான நல்ல அரைச்ச சம்பல் ரெடி ஆகிட்டுது. அதுவும் வந்து காஞ்ச தேங்காய் பூவில் ரெடி ஆகிட்டுது. இதுக்கு முதல் நீங்கள் செய்யலையேண்டா நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்க, எந்த வித வித்தியாசமும் இருக்காது. ஃப்ரெஷ் தேங்காயில் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்களா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் bye, take care, stay safe.